என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் குரு ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய குருவை ராகு தொடுகிற போது என்னவெல்லாம் நடக்கும் நமக்கு? குருதச ராகு புத்தி, ராகுதச குரு புத்தி, இதற்கு ஒரு சில யோகங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன நடக்குங்கிறத கொஞ்சம் பார்க்கலாமா? குரு பகவான் கால புருஷனுக்கு 9ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்துக்கும் உரிய அதிபதியாக இருப்பார் இல்லையா? ஆமாம். அப்போ இவருடைய தோஷங்கிறது இந்த கேந்திராதிபதிய தோஷம் அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும். வருமான உயர்வு அல்லது வருமான தடையை உண்டாக்கும். ஒரு ஜாதகத்தில் குரு பகவானை ராகு போய் தொடுகிற போது அந்த குரு எப்படி இருக்கார் அப்படிங்கிற நிலையை பொறுத்து தான் நம்மளுடைய அந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மாறும். குருவை ஜனனகால குரு பார்வை செய்கிறாரா, ஜனனகால குருவை ராகு தொடுகிற போது இங்கே வருமானம் உயரும் அல்லது வருமானத்தில் தடை ஏற்படுது. ராகு இந்த லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் அதை பொறுத்து தான் பலன் மாறும். இந்த லக்கணத்துக்கு சுபத்தன்மையோடு இருக்காரா ராகு, பாபத்தன்மையோடு இருக்கிறாரா, அல்லது இந்த ராசிக்கு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சரி, குழந்தை பிறந்து வாழும் சூழ்நிலை உண்டாகும். அதாவது குழந்தைக்கு காரக கிரகமே குரு. அப்போ அப்பாவும் பிள்ளையும் பிரித்து வைக்கக்கூடிய வாய்ப்பை கூட ஏற்படுத்தலாம் இந்த காலகட்டத்தில். குழந்தை இடம் மாறி இருந்தால் அல்லது ஜாதகருக்கு குழந்தை பேறு உண்டாகும். சரி, பதவி உயர்வு கிட்டும், பதவி உயர்வுடன் மாற்றமும் ஏற்படும். வெளிநாட்டு வருமானம் உண்டாகும். குரு பகவான் என்னும் உறுப்பிற்கு சம்பந்தப்படுத்துதல், அதாவது செரிமான கோளாறுகளை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தலாம். இந்த ராகு குருவை தொடுகிற போது வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கும் ஆர்வத்தை தூண்டும் அல்லது படிப்பில் சில தடைகளை ஏற்படுத்தும். ஆசிரியர்கள் வேலை பார்க்கக்கூடிய வாத்தியார்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. பள்ளிக்கூடங்கள், நம்ம இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம் அப்படின்னா இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு மாறி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்திரப்பதிவு உண்டாகும். நம்ம ஏதாவது இடம் பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுத்தலாம். வருமான வரி கணக்கை நம்ம சரி பண்ணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். பொருளாதார சேமிப்பும் உண்டாகும். வங்கியில் உள்ள சேமிப்புகளை கணக்கு முடித்து எடுத்து சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் அல்லது தேவையற்ற செலவுக்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வங்கியில் உள்ள சேமிப்பு கணக்குகளை புதிதாக மரம் வைப்பாங்க அல்லது பழைய மரங்களை அப்புறப்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தலாம். வீட்டில் அரச மரம் முளைக்கும்.
அதே மாதிரி மாடிப்படியில் ஒரு செடி முளைக்கும். ஒரு கர்மத்தில் கலந்து கொள்வார்கள். குருவானவர் காலபுருஷனுக்கு 12ஆம் இடமாக வருவதனால் மேல்கல்வியில் நாட்டம் இருக்கும். குலதெய்வம் கோயிலில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூஜை, அன்னதானம், கும்பாபிஷேகம் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தரலாம். அதே மாதிரி நீண்ட தூர யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதிகமான ஆன்மீக பயணம் உண்டாகும். புதிதாக ஆபரணங்களை வாங்குவார்கள் அல்லது ஆபரணம் கடன் வாங்குவது அல்லது அடகு வைத்த நகையை மீட்டக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். புதிய ஆன்மீக புத்தகங்களை வாங்குவாங்க. வீட்டில் ஹோமம் அல்லது பூஜைகள் செய்வாங்க. உறவில் ஒரு ஏதாவது ஒரு கர்ம நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பை கூட ஏற்படுத்தி கொடுத்துடலாம். கல்லீரல் மற்றும் கிட்னி பற்றிய பயம் உண்டாகும். எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். அறக்கட்டளை ஆர்வம் உண்டாகும், ஈடுபாடும் உண்டாகும். பிறருக்கு உபதேசம் செய்வார்கள் அல்லது உபதேசம் கேட்பார்கள். தந்தைக்கு மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். ஏதாவது ஒரு இயக்கத்தில் சேருவார்கள். குழந்தை பிறப்புக்காக மருத்துவம் எடுப்பார்கள் அல்லது குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு செய்வார்கள். அதே மாதிரி கொழுப்பு கட்டியுடைய தொல்லைகள் வரலாம் சில பேருக்கு. பெரிய பாப்பாவுக்கு உடல்நலை குறைவு உண்டாகலாம். பெரியப்பாவுக்கு உடல்நலை குறைவுகள் ஏற்படலாம். வெளிநாடு செல்வார்கள் அல்லது தொலைதூர பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. பணம், பெரிய பணத்தை குறிக்கக்கூடியது குரு. பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடியது ராகு. இது ரெண்டும் இணைகிற போது திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தால் பெரிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி கடவுள் வழிபாடு நன்றாக செய்வார்கள். மந்திரங்கள் கூறி வழிபாடு நடத்துவார்கள். குருமார்கள் மாறுவார்கள். பொருளாதார வழக்கு உண்டாகும். வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் மாறுதல் அடைவார்கள். அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது பள்ளி கல்லூரிகளில் துவங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தலாம். பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தலாம். படுக்கை அறை அல்லது படுக்கை விரிப்பு அல்லது பூஜை அறை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சூடம் பத்தி பிராண்ட் மாறும். ஏற்கனவே சூடம் பத்தி பொருத்தாதவர்கள் புதிதாக பொருத்துவாங்க. பொருத்தியவர்கள் பொருத்துவதை நிறுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதில் ஏதாவது ஒரு மாற்றத்தை அவர் செய்வார். அப்படிதான் ராகு வந்து சம்மந்தப்பட்டார். பத்தில் குறி குரு, பத்மினி பத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மூன்றில் குரு, இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு பிராண்டு மாறும்னு சொல்லுவாங்க. பாம்புகள் கனவுல வரலாம். குதிரை சவ்வாரி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஜாதகருக்கு ஒரு விபத்து அல்லது கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். பூச்சிக்கடியினால் அவஸ்தை உண்டாகலாம். தேள் குளவி கொட்டலாம். வீட்டில் தேன்கூடு கட்டலாம். அதே மாதிரி தேன் வாங்குவார்கள், தேன் சாப்பிடுவார்கள். சுயமாக சமையல் செய்வார்கள். சீரக நீர் குடிப்பார்கள். குரு சீரகம்.
குரு சனி சேர்ந்துள்ள ஜாதகர் வீட்டில் ராகு செல்லும் போது பழைய தேன்பாட்டில் இருக்கும், அது தோஷம் உண்டாக்கும், அதை தூக்கி எறிந்துவிடணும். குரு பகவான் பணத்தை குறிப்பவர், ராகு பகவான் வெளிநாட்டை குறிப்பவர். அதனால வெளிநாட்டு பயணம் செல்வதும் வெளிநாடு மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தலாம். பணத்தை டெபாசிட் செய்வார்கள், அதன் மூலம் வட்டி வரவு வரும். பூர்வீக சொத்தை மீட்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். தந்தை வழியில் அல்லது தந்தைக்கு திவசம் அல்லது திவச தல யாத்திரை செல்லக்கூடியவர்கள், காசி ராமேஸ்வரம் போகக்கூடியவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில், அதாவது குருவை ராகு தொடுகிற போது நம்ம சொல்லுவோம் குரு ராகு சேர்க்கை அப்படின்னா குருண ஆசிரியர், குருமார்கள் முன் ஜென்மத்தில் குருவை வஞ்சித்திருக்கிறார்னு சொல்லுவாங்க. குருவை மதிக்கலை அப்படிம்பாங்க, குருவுக்கான மரியாதை கொடுக்கல அப்படிம்பாங்க. இவர்களெல்லாம் ஜீவ சமாதி வழிபாடு செய்து கொள்வது அது அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் ஆன போதும் இந்த ஆன்மீக பணியில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பையும் ஆன்மீகத்துல பெரிய அளவுக்கு ஈடுபாடு கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் கூட இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு ஏற்படுத்துது. இந்த குரு ராகு இணைந்திருப்பதனால சில பேர் மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்காங்க. குருதச ராகு புத்தி, ராகுதச குரு புத்தியில அவங்கள பெரிய லெவலுக்கு, டாப் லெவலுக்கு கொண்டு போகிறது. அதுவும் 11ஆம் இடத்துல இருந்தா, ராகுவும் குருவும் இருந்தா, இந்த குரு இந்த லக்கணத்துக்கு நட்பாக இருந்தா, இந்த ராகு இந்த லக்னாதிபதிக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடத்துடைய சாரத்தை பெற்றிருந்தா எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. அப்படி பலமான இந்த லக்கணம் ராசிக்கு நட்பாக இருக்கக்கூடிய ராகுவும் குருவுமாக இருந்து அந்த இணைவுகள் ஏற்பட்டா ஒரு பிரம்மாண்டமான எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது, எதிர்பாராத பண வரவை கொடுக்கிறது, வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறது, திடீர் அதிர்ஷ்டத்தால உங்க கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த குரு ராகுங்கிறது பல வகையில அதனுடைய பலன்களை மாத்தி மாத்தி கொடுக்குது. 12 ராசியிலையுமே இந்த ராகு ஜனன ஜாதகத்துல 3, 6, 11 இருந்தா, இந்த லக்கணத்துக்கு 5, 9ஆம் இடத்துடைய சாரத்துல இருந்தா குருவோட இணைகிற போது மிகப்பெரிய பணத்தை கொடுத்துரும், பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிரும், திடீர் அதிர்ஷ்டசாலி ஆக்கிரும், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திடும். அவர் இதுவரை அடையாத புகழை ஒரு பெரிய உச்சிக்கே போகக்கூடிய அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற மனிதராக வாழக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுத்துரும். அப்ப இதற்கெல்லாம் அந்த ஜாதகத்துல ராகு அமைந்திருக்கக்கூடிய இடம், குரு இந்த லக்கணத்துக்கு நட்பா பாதகாதிபதியா மாரகாதிபதியா என்ற நிலை, இது எல்லாம் சரியாக பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா ஜெயிச்சிருவாங்க. இதுல இன்னும் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். குருவும் ராகுவும் இணைந்திருப்பவர்கள் நிறைய இடத்துல பிரம்மாண்டமான மனிதர்களாக இருக்காங்க. ஒரு புகைப்படத்துறையில, ஒரு சினிமா துறையில, அல்லது ஒரு பெரிய ஆன்மீக துறையில சொற்பொழிவாட்டக்கூடியவங்கெல்லாம் பிரம்மாண்டமாக வாழக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம சாதாரணமாகவும் ஈஸியாக சொல்லிட முடியாது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குதுல்ல. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.